வருகின்ற லோக்சபா தேர்தலில் திருச்சியில் கடுமையான போட்டி, வெல்லப்போவது யார்? அதிர்ச்சி தந்த கள நிலவரம். அதாவது தமிழ்நாட்டின் மையப்பகுதியாகவும் சென்னை, கோவை மாநகரங்களுக்கு இணையாக வளர்ந்த நகரம் திருச்சி. திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, ஸ்ரீரங்கம், திருவெறும்பூர், புதுக்கோட்டை, கந்தவர்கோட்டை சட்டமன்ற தொகுதிகள் திருச்சி மாநகராட்சி மற்றும் புறநகர் பகுதிகளுடன் இணைத்து உருவாக்கப்பட்டு இருப்பதுதான் திருச்சி நாடாளுமன்ற மக்களவைத் தொகுதி. அந்த வகையில் திராவிட கட்சிகள் மட்டுமின்றி தேசிய கட்சிகளான காங்கிரஸ், பாஜக, சிபிஎம் ஆகியவற்றுக்கும் சற்று வாக்கு வங்கி உள்ள தொகுதி இது. இதனால் பல தேர்தல்களில் இந்த தொகுதி கூட்டணியில் உள்ள தேசிய கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டு வந்துள்ளது. அதேபோல் அரசியல் கட்சிகளுக்கு திருச்சி திருப்புமுனையாக அமையும் என்ற நம்பிக்கை காலம் தொட்டு கடைபிடிக்கப்படுவதால் திருச்சியில் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் முதல் பிரச்சாரத்தை திமுக, அதிமுகவினர் மேற்கொண்டனர். திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் முத்தரையர், கள்ளர், வெள்ளாளர், முக்குலத்தோர், ஆதி திராவிடர் சமூகத்தினரும் நாயுடு, செட்டியார், நாடார், யாதவர், ரெட்டியார், வன்னியர் உள்ளிட்ட சமூகத்தினரும் உள்ளனர். பெரும்பான்மையான இந்துக்கள் உள்ளதைப் போல கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் கணிசமாக இருந்து வருகின்றனர். பலதரப்பட்ட மக்களை கொண்டது திருச்சி நாடாளுமன்ற தொகுதி என்பதால் திருச்சி தொகுதியை ஒரு குறிப்பிட்ட சமூகத்தின் வட்டாரத்திற்குள் அடக்கிவிட முடியாது. மேலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதியில் திமுக கூட்டணியில் மதிமுக சார்பில் அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் வைகோவின் மகன் durai vaiko போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பங்குடியைச் சேர்ந்த கருப்பையா, பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் உள்ள அமமுக சார்பில் அந்த கட்சியின் திருச்சி மாநகர் மாவட்ட செயலாளரும் திருச்சி மாநகராட்சி 47வது வார்டு முன்னாள் கவுன்சிலருமான ப. செந்தில்நாதன், நாம் தமிழர் கட்சி சார்பில் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் ஆகியோர் போட்டியிடுகின்றனர். ஆகையால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் 4 வேட்பாளர்களும் அதிக செல்வாக்குகளை கொண்டவர்களாக இருப்பதால் வாக்குகள் அதிகளவில் பிடிவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போன்று இந்த தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் யாரும் வெற்றி பெற வாய்ப்பு இல்லை என்றே சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியான திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுகவிற்கும் அதிமுக வேட்பாளர்களுக்கும் கடுமையான போட்டி ஏற்பட அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தேர்தல் மிகவும் பரபரப்பாகவும் கடுமையான போட்டி ஏற்பட அதிக வாய்ப்பு உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே திருச்சி மாவட்டத்தில் திமுக அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கருத்து கணிப்புகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் ஏற்கனவே திருச்சி மாவட்டம் திமுகவின் கோட்டை. குறிப்பாக KN நேருவின் ஆதரவாளர்கள், அன்பில் மகேஷின் ஆதரவாளர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். திமுகவில் கூட்டணி கட்சியில் யார் போட்டியிட்டாலும் அவர்களுடைய பிரச்சாரம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது. இதனால் திருச்சி தொகுதியை பொறுத்தவரை அதிமுக படுதோல்வி அடைவது, திமுக அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாகவும் தற்போது கருத்து கணிப்புகள் வெளிவந்து எதிர்க்கட்சித் தலைவரான எடப்பாடி அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.